அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது ஒரு சின்ன விஷயம்தாங்க. ஒவ்வொரு வாரமும் ஞாயிற்றுக்கிழமை நம்முடைய நிலைவாசலுக்கு வெளியில் நாம் செய்ய வேண்டிய ஒரு சின்ன வழிபாட்டு முறையை தான் நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாகவே ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறது திருஷ்டி கழிப்பதற்கு மிகவும் உகந்த நாளாக கருதப்படுது. ஒவ்வொரு வாரமும் வியாழன் அப்புறம் ஞாயிற்றுக்கிழமை, இது ரெண்டுமே நம்ம திருஷ்டி கழிப்பதற்கு பயன்படுத்தி கொள்வோம். அந்த வகையில் நம்ம ஞாயிற்றுக்கிழமை இரவு தூங்க போகிறதுக்கு முன்பு இந்த ஒரு சின்ன விஷயத்தை உங்கள் நிலைவாசலில் செய்யுங்க. ஏன் நம்ம நிலைவாசலுக்கு அவ்வளவு முக்கியத்துவம் தரோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எந்த ஒரு நல்ல சக்தியோ அல்லது கெட்ட சக்தியோ நம்ம வீட்டுக்குள்ளார நுழையணும் அப்படின்னா அது நிலைவாசலை தாண்டி தான் வரணும். அந்த நிலைவாசல் ரொம்ப சக்தி மிகுந்ததாக இருக்கும் பொழுது அதை நல்ல முறையில் நம்ம பேணி பாதுகாத்து சுத்தமாக பராமரிக்கும் பொழுது எந்தவித துஷ்ட சக்திகளும் நம்ம நிலைவாசலை தாண்டி உள்ளார வராது. அதனால தான் நிலைவாசலுக்கு மஞ்சள் குங்குமம் பொட்டெல்லாம் வச்சு அங்கே விளக்கெல்லாம் ஏற்றி அதுக்கப்புறம் தோரணம்லாம் கட்டி அங்கே படிகாரம் சில பேர் கட்டியிருப்பாங்க. இன்னும் சில பேர் இதை கட்டியிருப்பாங்க, ஆகாசக்கருடன் கிழங்கெல்லாம் கட்டியிருப்பாங்க. வரக்கூடிய கெட்ட சக்திகள்லாம் அந்த வாசலோடையே வெளியில் போயிடணும், வீட்டுக்குள்ளார வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. அதே போலவே அந்த நிலைவாசலை தாண்டி வீட்டுக்குள்ளார வரக்கூடிய மனிதர்களும் சரி, எந்தவித திருஷ்டி பொறாமையோடு வீட்டுக்குள்ளார வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவும் நம்ம சில விஷயங்களை நிலைவாசலில் பண்ணுவோம். இப்படி முக்கியம் வாய்ந்த நிலைவாசலுக்கு நம்ம வாரம் ஒரு முறை திருஷ்டி கழிப்பது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. நம்ம வீட்டுக்கே அமாவாசையப்ப பூசணிக்காய் சுற்றி திருஷ்டி கழிப்போம். அது இல்லாமல் நம்முடைய நிலைவாசலுக்கு திருஷ்டி கழிப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. பொதுவாகவே நம்ம திருஷ்டி கழிக்கிறதுல முதல் இடம் எதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா கல்லுப்புக்கு தான். ஸோ நம்ம நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் அசைவம் சாப்பிட்ருந்தாலும் சரி சாப்பிடலைனாலும் சரி, ஜஸ்ட்டு நீங்கள் ஒரு சின்ன அகல் எடுத்துக்கோங்க. அதில் கல்லுப்பை ஃபில் பண்ணிக்கோங்க. அந்த கல்லுப்புக்கு மேலே ஒரே ஒரு துண்டு பச்சை கற்பூரத்தை மட்டும் நீங்கள் வச்சிடுங்க. அதை வச்சுட்டு அதை மட்டும் ஏற்றிட்டு நீங்கள் உங்களுடைய நிலைவாசலை சுற்றி, அதாவது லெஃப்ட்லேருந்து ரைட்டு 3 முறை, ரைட்லேருந்து லெஃப்ட் 3 முறை, இடமிருந்து வலம், வலம் இருந்து இடம் 3 முறை நீங்கள் சுற்றிட்டு அந்த நிலைவாசலுக்கு அடியில் வெளிப்பக்கம் நான் சொல்கிறேன், வெளியில் நீங்கள் வச்சிடுங்க. அந்த பச்சை கற்பூரம் எரிஞ்சு முடிஞ்சதுக்கப்புறம் அதை நகர்த்தி வச்சிடுங்க. மறுநாள் காலையில் அந்த உப்பு எல்லாத்தையுமே நீங்கள் கால்படாத இடத்துல கொட்டிடுங்க. இப்படி நம்ம செய்யும் பொழுது நம்முடைய நிலைவாசல் ரொம்ப ஒரு தெய்வீக அம்சம் பொருந்தியதாக இருக்கும். இப்போ நிறைய பேரால் மாவிலை தோரணம்லாம் வார வாரம் கட்ட முடியல, மஞ்சள் குங்குமம்லாம் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை வைக்க முடியல, ஏன்னா அவங்களுடைய வேலைப்பளு காரணமாக அவங்க வந்து அதெல்லாம் செய்ய நேரம் அவங்களுக்கு அனுமதிக்க மாட்டேங்குது. ஸோ நம்ம அட்லீஸ்ட் வாரத்தில் ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை நம்ம இந்த ஒரு விஷயத்தை செய்யும் பொழுது நிச்சயமாக ஒரு நல்ல பலன் அப்படிங்கிறது இருக்கும். நம்ம வார வாரம் அப்படி செய்யும் பொழுது நம்ம செய்யக்கூடிய ஒரு வாரம் ஞாயிற்றுக்கிழமை செஞ்சோம்னா அது அடுத்த 7 நாளைக்கு அதனுடைய பலன் வந்து ரொம்ப நல்லாவே இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம வார வாரம் தொடர்ந்து செய்யலாம். இதை செய்யும் பொழுது அவங்க மாதவிடாயாக இருக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இருக்கக்கூடாது. ஆண்களும் செய்யலாம், பெண்களும் செய்யலாம். பெண்களுக்கு மாதவிடாய்னா வீட்டில் இருக்கக்கூடிய ஆண்கள் அதை செஞ்சுட்டு அப்படியே வச்சுட்டு அதை அணைஞ்சதுக்கப்புறம் அதை நகர்த்தி ஓரமாக வச்சுட்டு நீங்கள் கதவை லாக் பண்ணிக்கலாம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.